லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர். சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பன்னிரண்டு வரை.
ஓட்டு போடுற ஒவ்வொருத்தனும் விவரம் ஆயிட்டா அப்புறம் நம்ம எப்படி அரசியல் பண்ணுறது?
நடிகர் விஜய் கட்சிக்கு புது சிக்கல், தேர்தல் ஆணையம் கொடுத்த அதிர்ச்சி. பாஜகவில் ஊடுருவிய புது கேரக்டர், அதிமுகவில் நடக்கும் சீக்ரெட் பிளவு, எடப்பாடி அமைதிக்கு பின்னால் எஸ்பிவி. தமிழக பாஜக நிர்வாகியை டெல்லிக்கு அழைத்து விசாரித்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா கடுமையாக எச்சரித்தார் என்று தகவல் கசிகிறது. அந்த பாஜக மாநில நிர்வாகி மணல் மாஃபியாக்களிடம் தேர்தல் செலவுக்காக நூறு கோடி ரூபாயை வாங்கியதாக டெல்லிக்கு புகார்கள் சென்றதா. அதனால் அந்த பாஜக நபரை அமித்ஷாவே டெல்லிக்கு அழைத்து விசாரித்தாராம். அந்த நபரோ அந்த நூறு கோடியை நான் வாங்கல, எல் முருகன் தான் வாங்கினாரு என்று போட்டு கொடுத்தாராம். மேலும் ஒட்டுமொத்தமாக தமிழக பாஜகவில் நடந்திருக்கும் தேர்தல் பண மோசடி குறித்தும் அந்த பாஜக நபரிடம் விசாரித்த அமித்ஷா அவரை கடுமையாக சாடியதோடு மோசமாக திட்டி அனுப்பினாராம். மேலும் இந்த நபரின் மைத்துனர் நடத்தும் குவாரிக்கு அரசாங்க ஆர்டர்கள் எல்லாம் வர வேண்டும் என்றும் அரசு சார்பில் நடத்தப்படும் கட்டுமான பணிகளுக்கு தேவையான செங்கல் போன்றவற்றை அங்கிருந்துதான் வாங்க வேண்டும் என்றும் தமிழக அமைச்சர் ஒருவர் உத்தரவிட்டது குறித்தும் டெல்லியில் விசாரித்துள்ளார்களாம். அதே போல பாஜகவில் ஒரு புதிய பிரமுகரின் ஊடுருவல் அதிகமாக பேசப்படுகிறதாம். பாஜகவில் ஒரு புதிய கேரக்டரின் அண்மை கால மூவ்கள் பரபரப்பாக பார்க்கப்படுகிறது. இல கணேசன் காலத்தில் அமைதியாக இருந்த அந்த நபர் இப்போது கொஞ்சம் தீவிரமாக திரை உலகில் இயங்கி வருகிறாராம். விருகை வெங்கடேஷ் என்ற அந்த பிரமுகர் இரத்த வெறியாட்டம் என்ற திரைப்படத்தை எடுத்து வருகிறார். அவர் பாஜக சீனியர் கேசவ விநாயகத்தின் கையில் இப்படத்திற்கான விளம்பர பதாகைகளை கொடுத்து தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். விருகை வெங்கடேசனுடன் கேசவ விநாயகத்தின் அண்மைக்கால நெருக்கம் கமலாலய வட்டாரத்தில் வினோதமாக பார்க்கப்படுகிறது. நான்கு கோடி விவகாரத்தில் இருந்து தப்பிக்க நயினார் பலவிதமாகவும் மூவ்களை நடத்தி வருகிறாராம். வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதற்காக சென்னையிலிருந்து நெல்லைக்கு நயினார் நாகேந்திரன் தரப்பு கடத்திய நான்கு கோடி ரூபாயை தேர்தல் அதிகாரிகள் பிடித்ததை தொடர்ந்து கடத்தலில் ஈடுபட்ட நயினார் நாகேந்திரனின் ஆட்களையும் அடக்கினர். பிடிபட்டவர்கள் அந்த பணம் நயினாருடையதுதான் என்று தெளிவாக வாக்குமூலம் கொடுத்தார்கள். நயினாருக்கு எதிரான இந்த வழக்கில் அமலாக்கத்துறையினர் உள்ளே நுழைந்து வழக்கு பதிவு செய்ய முகாந்திரம் இருந்தும் நயினாரை காப்பாற்றும் வகையில் இந்த வழக்கில் அவர்கள் ஒதுங்கியே இருக்கிறார்கள். இந்த நிலையில் பறக்கும் படையினரிடமிருந்து இந்த வழக்கு சிபிசிஐடி விசாரணைக்கு சமீபத்தில் மாற்றப்பட்டது. அதனால் சிபிசிஐடியின் வேகத்தை குறைக்க டெல்லியின் உதவியை நாடியுள்ளாராம் நயினார். மேலும் தமிழக காவல்துறையில் தனக்கிருக்கும் நண்பர்கள் மூலமாகவும் இந்த முயற்சியை நயினார் எடுத்து வருவதாகவும் சொல்கிறார்கள். நடிகர் விஜய் தரப்பை தேர்தல் ஆணையம் பரிதவிக்க வைத்திருக்கிறதா. நடிகர் விஜய் தான் தொடங்கிய தமிழக வெற்றிக் கழகம் என்னும் அரசியல் கட்சியை பதிவு செய்வதற்காக தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு கடந்த பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி விண்ணப்பித்திருந்தார். அவரது விண்ணப்பத்தை ஏற்றுக்கொண்டதாக இப்போது வரை தேர்தல் ஆணையத்திடமிருந்து பதில் வரவில்லையாம். இதுகுறித்து அவர்களிடம் விசாரித்த போது தேர்தல் ஆணைய அதிகாரிகள் நாடாளுமன்ற தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது, அந்த வேளையில் நாங்கள் இருப்பதால் புதிதாக எந்த விண்ணப்பங்களையும் நாங்கள் பரிசீலிக்கவில்லை, எல்லாமே பெண்டிங்கில் இருக்கிறது, தேர்தல் ரிசல்ட்டிற்கு பிறகுதான் அதையெல்லாம் பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னார்கள். இதனால் தங்கள் விண்ணப்பம் ஏற்கப்படுமா நிராகரிக்கப்படுமா என்கிற குழப்பத்திலேயே இருக்கிறார் விஜய். அதனால் கட்சிக்கான புதிய உறுப்பினர் சேர்க்கையை அவர் நிறுத்தி வைத்திருப்பதோடு மாநாடு நடத்தும் திட்டத்தையும் அவர் ஒத்தி வைத்திருக்கிறாராம். அதிமுகவில் ஒரு பிளவு நடவடிக்கை சீக்கிரட்டாக நடந்து வருவதாக தகவல் கசிந்து கொண்டிருக்கிறது. அதிமுகவை பிளவு நோக்கி தீவிரமாக நகர்த்தி வருகிறார் மாஜி மந்திரி வேலுமணி. கொங்கு மண்டல ஸ்ட்ராங் ரூம்களில் வாக்குப்பதிவு எந்திர கண்காணிப்புக்காக அமர்ந்திருக்கும் அதிமுக ஏஜென்ட்டுகளுக்கு பாஜக துண்டுகளை வேலுமணி அணிவித்திருப்பதாக எடப்பாடிக்கு புகார்கள் போய்கொண்டிருக்கின்றன. எனினும் வேலுமணிக்கும் எடப்பாடிக்கும் இடையே கொடுக்கல் வாங்கல் விவகாரங்கள் நிறைய இருப்பதால் சிலவற்றில் எடப்பாடியால் அதிரடி முடிவுகளை எடுக்க முடியாமல் திணறுகிறாராம். அதனால்தான் கடந்த கால அதிமுக ஆட்சியை நானும் எடப்பாடியும் தான் பகிர்ந்து நடத்தினோம் என வேலுமணி பேசி வருவதை அறிந்தும் அவர் அமைதியாக இருக்கிறார் என்கிறார்கள். வேலுமணி இப்போது சசிகலா, ஓ பி எஸ் ஆகியோருடன் சேர்ந்து அதிமுகவை பிளக்கும் வேலைகளில் தீவிரமாக இருக்கிறாராம். தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.